நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இன்னும் சில நாட்களில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாம் என்ற மிகுந்த எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இதனை முன்னிட்டு திமுக எல்லோருக்கும் எல்லாம் என்ற பெயரில் இன்று முதல் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு பொதுக்கூட்டங்களை நடத்தி வருகிறது. கடந்த பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் திமுகவினர் வீடு வீடாக துண்டு பிரச்சுரங்களை விநியோகித்து திண்ணை பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். நிர்வாகிகள், பூத் கமிட்டியினர், சார்பு அணிகளைச் சேர்ந்தோர் என அனைவரும் இல்லம்தோறும் ஸ்டாலினின் குரல் என்ற பெயரில் பரப்புரை செய்து வருகிறார்கள். இந்நிலையில் செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பதால் திமுகவிற்கு அவரை போல களத்தில் இறங்கி வேலை செய்ய கொங்கு மண்டலத்தில் யாரும் கிடையாது. தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இது அதிமுகவுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. இந்நிலையில் திமுக உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் முன்னாள் அமைச்சர் வேலுமணி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் கொங்கு மண்டலத்தில் கட்சியை பலப்படுத்த வேண்டிய நெருக்கடியில் திமுக இருந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.